நல்லாங்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அக்னிக்காளியம்மன் கோவில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
அம்மா அல்லும் பகலும்
அல்லும் பகலும் என் அண்டையிலே நில்லுமம்மா.
என் அண்டையிலே நில்லுமம்மா.
சேவித்தெழுந்திருந்தே தேவி வடிவம் கண்டே வஜ்ர கிரீடம் கண்டே வைடூரிய மேனி கண்டே முத்துக்கொண்டை கண்டே முழு பச்சை மாலை கண்டே மனம் குளிரக் கண்டு கொண்டே
சேவித்து எழுந்திருந்தே தேவி வடிவம் கண்டே வஜ்ர கிரீடம் கண்டே வைடூரிய மேனி கண்டே முத்து கொண்டை கண்டே முழு பச்சை மனம் குளிரக் கண்டு கொண்டே அன்னையே அருந்துணையே
அன்னையே அருந்துணையே அருகிருந்து காத்திடுவாய்.
அருகிருந்து காத்திடுவார்.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா.
வந்த வினயகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா.
குடும்ப கொடி விளக்கே குற்றங்களை பொறுத்திடம்மா.
குடும்ப கொடி விளக்கே குற்றங்களை பொறுத்திடம்மா.
மாதாவே உந்தல் மலரடியில் சரணடைந்தே தீபதேவி மகாலட்சுமி நமோ நமஹ.
மாதாவே உந்தன் மலரடியில் சரணடைந்தே தீபதேவி மகாலட்சுமி நமோ நமः.
அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திருவிளக்கு ஏற்றி இருக்கிறோம். நம்மளுக்கு முன்னாடி ஜோதி ஸ்வரூபமாக அம்பாள் வந்து குடியிருக்கிறதா ஐதீகம். அந்த அம்பாளுக்கு விசேஷமான முறையிலே இப்ப பூஜைகள்லாம் செய்ய போறோம். மஞ்சள் அரிசியை கையில் எடுத்துக்குங்க. மஞ்சள் அரிசியை கையில் எடுத்துக்குங்க. சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. சொல்லுங்க. சத்ஜோதி சர்வ கல்யாணி ஆயுள் ஆரோக்கிய சம்பதாம் மம கிரக நிவாசாய தீபக்ஷோதி நமோஸ்துதே.
சத்ஜோதி சர்வ கல்யாணி ஆயுள் ஆரோக்கிய சம்பதா மம கிருஹ நிவாசாய தீபஜோதி நமோஸ்துதே.
அஸ்மின் தீபஸ்தம்பே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஸ்வரூபாய அக்னிகாளி தீபதேவி.
அஸ்மின் தீபஸ்தம்பே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஸ்வரூபாய அக்னிகாளி தீபதே.